போராட்டம் நடத்துகிறாங்க இந்த தி.மு.க எம்பிக்கள் பூரா. வெக்கப்பட்டு என்னத்தை சொல்லு. எதுனா அந்த குஜராத்தில் வந்து இதில் வாக்காளர்கள் சீட்டில் முறைகேடு நடந்ததில்ல, அதுக்கு இது கனிமொழி வேறு அங்கே போயிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுமா?
இந்த நாட்டில் மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கக்கூடிய, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய, தேர்தல் என்பதையே ஒரு கேலிக்கூத்தாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த போராட்டம் தொடரும்.
உங்களுக்கு தான் உங்கள் அப்பா பண்ணாத மோசடியாமா? எடு தமிழ்நாட்டு இதை நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலை எடுங்க. எத்தனை பேர் செத்தவனை இதுவரை உங்கள் அப்பா நீக்காமல் வச்சுருந்தாரு. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் உங்கள் அப்பா எலெக்ஷனில் நிற்கும் போது செத்தவன் எத்தனை பேர் ஓட்டு போட்டுருக்கான், அதை போட வைத்தது யார்? எல்லாம் உங்கள் அப்பா தான். ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் மாதிரி உங்கள் அப்பா ஃபாதர் ஆஃப் போகஸ் ஓட்டிங், கள்ள ஓட்டுக்கு உங்கள் அப்பா தான் தந்தை. உருவாக்கி விட்டவரே அவர் தான். 1971 கள்ள ஓட்டை கண்டுபிடித்தது உங்கள் தந்தை. நீங்கள்லாம் வெக்கம் இல்லாமல் அங்கே போயிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இந்திரா என்ன பீகாரில் நடந்துச்சு, தமிழ்நாடு தானே இதுவே பிள்ளையார் சொல்லி போட்டது. இல்லை போராட்டம் பண்ணிக்கிட்டு யோகிகள் மாதிரி காமிச்சுக்கிறீங்களே, வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? கொஞ்சமாச்சும் மனசாட்சி இல்லை? கருணாநிதி பண்ணாத இதுவா? இப்போ எடுங்க, stalin ஆட்சி இருக்க இப்போ எடுங்க. நான் சேலஞ்சு பண்ணுறேன் உங்கள் எல்லாத்துக்கும். வாக்காளர் பட்டியலை இப்போ எடுங்க. செத்தவன் எத்தனை பேர் ஓட்டு போலா இருக்குன்னு நான் நிரூபிக்கிறேன். எத்தனை செத்தவன் பேரில் வந்து ஓட்டுக்கள் பதிவாயிருக்குன்னு போய் எடுக்கிறேன். கொஞ்சம் நெஞ்சம் இதுவாக பண்ணீங்க. கள்ள ஓட்டு இல்லை. நீங்கள் என்ன வேதாளம் ஸ்கிரிப்சர்ஸ் கோட்டட் பை டெவில்ஸ், வேதாளம் வேதம் ஓதுகிறதும்பாங்க. அது மாதிரி நீங்கள்லாம் வேதாளம் வேதம் ஓதுறீங்களா, நியாயத்தை பற்றி பேசுகிறீங்களா? அதனால் உங்கள் அப்பா தான் தமிழ்நாட்டை கெடுத்தது, உங்கள் அப்பா தான் கள்ள ஓட்டு ஐடியாவே கொடுத்தது. இன்னும் உங்கள் அப்பா செஞ்ச சில விஷயம் வடநாட்டில் தெரியாது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பேசும்போது எங்களுக்கு இதாக இருக்குது. என்னமோ யோகியர்கள் மாதிரி போய்கிட்டு இது பண்ணி பேசி கொண்டு இருக்கிறீர்களே. போராட்டம் நடத்துவதற்கு உங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. இந்த திருச்சி சிவான்னு ஒரு ஆள் இருந்துக்கிட்டு என்னமோ யோகியர் மாதிரி போய் பாகிஸ்தானுடைய ஸ்லீப்பர் செல்லு, பாகிஸ்தானுடைய ஸ்லீப்பர் செல்லு இங்கே வந்துக்கிட்டு ஏதோ ஓட்டு இது வந்து இது பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டு அவங்க ஆட்சி தானே இருக்குது. எடு தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலை, நான் நிரூபிக்கிறேன் உங்கள் அயோக்கியத்தனத்தை, நான் நிரூபிக்கிறேன் உங்கள் கள்ள ஓட்டு எவ்வளவு அப்படிங்கிறத நான் நிரூபிக்கிறேன். அதனால் எல்லாம் நடிக்காதீர்கள் அப்படிங்கிறத திமுகவுக்கு, திமுக போராடும் திமுக எம்பிகளுக்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறேன்.